தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லைங்க, இந்திய சினிமாவிலேயே முக்கிய இயக்குனராக இருப்பவர் தான் மணிரத்னம். நாடகத்தனமான சினிமாவில் வந்து கொண்டிருந்த நேரத்தில் காட்சி மூலம் அழகி காட்டியவர் இவர். வசனங்களில் மட்டுமே நம்பிக்கை கொண்டிருந்த சினிமாவில் காட்சிகள் மூலம் கதாபாத்திரங்கள் உணர்வுகளை கடத்த முடியும் என நிரூபித்து காட்டியவர் இவர். இவர் இயக்கிய ரோஜா, பம்பாய், நாயகன், தளபதி போன்ற திரைப்படங்கள் சினிமாவில் கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்கும் இளைய இயக்குநர்களுக்கும் இப்போதும் ஒரு பாடமாக இருக்கிறது. இவர் எடுத்த இதயத்தை திருடாதே, அலைபாயுதே படங்களை பார்த்துவிட்டு சினிமாவுக்கு வந்த பல இயக்குநர்கள் இருக்கிறாங்க. இப்போதும் கௌதம் மேனன், சங்கர், அட்லி உள்ளிட்ட பல இயக்குநர்கள் மணிரத்னத்தின் ரசிகர்கள் தான். மணிரத்னம் போல காதல் கதைகளை இயக்கியவர் தமிழ் சினிமாவில் யாருமே இல்லைன்றதா சொல்லணும். கல்கியின் பொன்னியின் செல்வன் நாவலை பலர் முயன்றும் திரைப்படமாக எடுக்க முடியலை. ஆனால் மணிரத்னம் அதை சாதிச்சே காட்டியிருக்காங்க. அவர் இயக்கிய நாயகன் திரைப்படம் கமலின் ஒரு வாழ்க்கையிலும் இந்திய சினிமாவில் ஒரு முக்கிய படமாக இருக்குங்க. எண்பதுகளில் மணிரத்னம் சில படங்களை இயக்கியிருந்தா மோகன், ரேவதி, கார்த்திக் நடிப்பில் வெளிவந்த மௌனராகம் படம் அவர் எப்படிப்பட்ட இயக்குனர் என காட்டியிருக்கு. இந்த படத்தில் ஒளிப்பதிவை பார்த்துவிட்டு சினிமாவுக்கு வந்த பலர் இருக்கிறாங்க. இந்த படத்தை உல்டா செய்தது தான் அட்லி ராஜா ராணி படத்தை இயக்குனாங்க. இந்நிலையில் மௌனராகம் படத்தில் நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன் என மணிரத்னம் சொல்லியிருக்காரு. மௌனராகம் படம் ரிலீஸ் ஆன போது சிட்டியை விட்டு வெளியே ஒரு தேட்டருக்கு அந்த படத்தை பார்க்க போயிருக்காரு. தேட்டரை உள்ள போனதும் முதல் பத்து வருஷத்துல காலியாக இருந்திருக்கு. சரி, நமக்கு அவ்வளவுதான் என நினச்சி கொண்ட அவர் படம் முடிந்து வெளியே வரும்போது ஒரு ஒரு வேஷ்டியை மடித்து கட்டி கொண்டு, என்னடா இது, அந்த பொண்ணு நாலு அடி போட்டிருந்தா எல்லாம் சரியா இருந்திருக்கும் என பேசி கொண்டு போனார். அவர் சொல்வது சரின்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த பாயிண்ட்டை படத்தில் உயர்த்தி காட்டி ஒரு பெண்ணை அடிப்பது என்பது தீர்வு ஆகாது என்ன சொல்லி காட்டியிருக்காங்க. நிறைய திருமண வாழ்க்கையில் அது போல் ஒரு அணுகுமுறை இருக்கும் என அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது போல் பல தகவல்களை தெரிஞ்சுக்க சினி ஜங்ஷனை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.